Welcome to my channel. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விலாகு அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு அழகான சிம்பிளான கோலங்க, எல்லாருமே போடலாம். 7 புள்ளி வச்ச ஒரு கோலம். காலையிலே பார்த்தீங்கன்னா செம்ம வியூவு, செம்ம ஒரு இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும் நமக்கு. காலையிலே எந்திரிச்சு பாருங்கள், செம்மையான ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த குருவிகள், அந்த சேவல், அந்த சவுண்டு கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம எழுந்திரிச்சோன்னா நல்லாவே இருக்கும். இன்றைக்கி சாப்பாடு, சாம்பார் எல்லாமே வந்து அடுப்பில் தான் செஞ்சேன். ஒரு பக்கம் வேலை போயிட்டே இருந்தது, ஒரு பக்கம் பசங்களை கிளப்பி விட்டுட்டு லஞ்சுக்காக செஞ்சிட்ருந்தேன். காலையிலேயே செஞ்சுருவோம் சேர்த்தே அப்படின்ட்டு செஞ்சிட்ருந்தோம். சாப்பாடு தாங்க. சாம்பார் வந்து மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார். சாம்பார் ரெடி பண்ணிட்டேன் நான் உங்களுக்கு. நல்ல சூடுங்க, கை சூடு, நல்லா கொதிக்க விட்டு கலர்ஃபுல்லான சாம்பார். அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு பசங்களையும் கிளப்பி விடணுங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னா விருதாச்சலம் இன்றைக்கி நம்ம போகிறோம், விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்துக்கு. ஸோ அதனால் காலையிலேயே கொஞ்சம் ரெடி பண்ணி கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நான் அங்கே உள்ளாரெல்லாம் நான் எடுக்கலை, ஏன்னா யாராவது சொல்லுவாங்களோன்ற அந்த ஒரு பயத்துலேயே எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால தான் வீடியோ இப்படி வருது. இங்கே வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன ஷார்ட்ஸ்லேயே வந்து அந்த வன்னி மரம் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இங்கே இந்த கோயிலுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை சுற்றி வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வன்னி மரம் வந்து பார்த்திங்கன்னா 5000 ஆண்டுகளுக்கு மேலே சொல்கிறாங்கங்க. ரொம்ப ரொம்ப பழமையான மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து சுற்றி வந்து தொட்டு கும்பிடுங்க. முன்னாடி காலத்துலலாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த வன்னி மரத்தை வந்து கூலி, அந்த கோயில் கட்டிட பணிகளுக்கு ஊதியம் கையில் காசு கொடுக்கறதுக்கு இல்லாததுனால இந்த இலையை தான் வந்து உருவி அவங்கவுங்களுக்கும் கூலி ஆட்களுக்கு கொடுத்துருக்காங்களாம். அந்த காசு வந்து அந்த இலை வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அது வந்துட்டு அமௌண்ட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க அதாவது உழைப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம சோம்பல் பட்டுட்டு நிற்கிறது. அங்கே ஒரு போர்டே வச்சுருக்காங்க, இதை பற்றின போர்டு. நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள். நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட்டு அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை எப்படி அப்படின்னு நம்ம தெரியும்ல, வேலைக்கு ஏற்ற கூலி, அந்த காலத்தில் வேலைக்கு ஏற்ற மாதிரியான கூலிகள் அந்த கொடுத்துருக்காங்க. இந்த மரத்துலேருந்து தான் பறித்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு விருட்சங்க, கண்டிப்பாக வளமாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு மரம்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, காசியை விட வீசம் கூட்டி விருத்தாச்சலம் அப்படின்னு சொல்லுவாங்க. காசி விஸ்வநாதர் இருக்காங்க இல்லையா காசியில், அதை விட வீசம் கூட விருத்தாச்சலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா விருத்தாச்சலம் அந்த சிவன் அந்த கோயிலுக்கு சென்றாலே வந்து கோடி புண்ணியங்களாம். அப்போ பாருங்கள், அவ்வளோ ஒரு இது, அதாவது ஒரு பெரிய கதையே சொல்லுவாங்க. எலும்பை வந்து அந்த காலத்தில் யாரோ வந்து காசிக்கு கொண்டு போனாங்களாம். அங்கே வந்து எலும்பாகவே தான் இருந்ததாம். அதாவது காசி நதியில் விடுறதுக்காக கொண்டு போவாங்க இல்லையா, காசியில் விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. அங்கே கொண்டு போனப்போ வெறும் வெறும் எலும்பாகவே தான் அது இருந்ததாகவும், அதே வந்து இங்கே வந்து நம்ம பார்க்கும்பொழுது அது பூவாக இருந்ததாகவும், ஒரு எலும்பு கொண்டு போய் ஒரு அஸ்தியை வந்து நம்ம கரைப்போம் இல்லைங்களா, அந்த இது வந்து நம்ம விருதாச்சலத்தில் இருந்து நம்ம செய்யும் பொழுது அது வந்து திறந்து அந்த ஓப்பன் பண்ணி பார்க்குறச்ச அந்த எலும்புகள் வந்து பூவாக மலர்ந்ததாகவும், காசியில் வந்து எலும்பாக இருந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. அதனால தாங்க காசியை விட வீசம் கூட்டி விருதாச்சலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் நான் உங்களுக்கு தெளிவான வீடியோ அடுத்த டைம் வந்தேன்னா நல்ல பயங்கரமாக எடுக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்மளுடைய அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம விழுந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விழுந்து கும்பிட்டுட்டு அழகாக அப்படியே வெளில வந்தாச்சு. நம்ம அடுத்த ஒரு கோயில், ஒரு சர்ப்ரைஸான ஒரு இடம் இருக்குங்க. அதுவும் விருதாச்சலத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு இடம். இங்கே யார் யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னும் நல்ல தெளிவான வீடியோ வந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேங்க. ஏன்னா இது ஒரு பயத்தில் எடுத்ததுனால யாரும் எதுவும் சொல்லலை, இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால கொஞ்சம் பயம். நம்ம வெளியில் வந்தாச்சு, அழகாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளில வந்தாச்சு. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. நம்ம விசேஷமான நாட்களுக்கு இல்லாமல் வெளியில் நம்ம சும்மா சாதாரண நாளையில் போனால் தான் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து கொளஞ்சியப்பர் கோயிலுங்க, விருதாச்சலத்தில். கட்டட வேலை நடந்துகிட்ருக்கு, கட்டடப்பணி. ஸோ அது என்னென்னா நன்கொடை, யார் வேண்டாலும் நன்கொடை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அந்த போர்டில் படிச்சிருந்தேன். அதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் யாருனாலும் கொடுக்கலாம், அமௌண்ட் கொடுத்து ரசீது வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. கோயில் வேலைங்க சூப்பராக நடந்துகிட்ருக்கு. கொளஞ்சியப்பர் கோயில் சீக்கிரமாகவே வந்து கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இங்கே ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளார வரோம். இங்கேயுமே அப்படி தாங்க, எனக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நர்வஸாகவே இருந்தது. பட் பரவாயில்ல. இது வந்து கொளஞ்சியப்பர் கோயிலுங்க. இங்கேயுமே வந்து நிறைய பேர் வராங்க. நம்ம முருகன் வந்து இங்கே இருக்காங்க. நினச்சதை நம்மளுக்கு நடத்தி கொடுக்குற ஒரு சன்னதி. நிறைய நிறைய விஐபிஸ் நிறைய நிறைய ஊர்கள்லேருந்து வராங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வருவாங்க. எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.